கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை தியான வேளையில ஆண்டவர் உங்களோடு பேசுவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிற உங்களோடு இணைந்து ஆண்டவர் வார்த்தைக்காய் காத்திருக்கலாம். இன்றும் ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரை மகிமைப்படுத்தி கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவ கீர்த்தனையில 108வது கீர்த்தனை, விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாம என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். என்னோடு இணைந்து பாடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாமம், விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாமம், விருப்பாயவர் செவியில் தோணி இனி பாகுது பாசம், விருப்பாயவர் செவியில் தோணி இனி பாகுது பாசம். பசித்த ஆத்துமாவை பசியாற்றும் மன்னாதுவே, பசித்த ஆத்துமாவை பசியாற்று மன்னாதுவே. முசிப்பாறுதல் இலை தோர்க்கெல்லாம் மூற்றும் அந்த பெயரே, முசிப்பாறுதல் இலை தோர்க்கெல்லாம் மூற்றும் அந்த பெயரே. துயரை அது நீக்கி காயமாற்றி குணப்படுத்தும். துயரை அது நீக்கி காயமாற்றி குணப்படுத்தும். பயங்கள் யாவும் இயேசு என்றால் பறந்தோடியே போகும். பயங்கள் யாவும் இயேசு என்றால் பறந்தோடியே போகும். காயப்பட்ட இருதயத்தை கழுவி சுத்தப்படுத்தும். காயப்பட்ட இருதயத்தை கழுவி சுத்தப்படுத்தும். மாயை கொண்ட நெஞ்சை அது மயக்கமின்றி விடுக்கும். மாயை கொண்ட நெஞ்சை அது மயக்கமின்றி விடுக்கும். விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாமம். விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாமம். விருப்பாயவ செவியில் தோணி இனிப்பாகுது பாசம். விருப்பாயவ செவியில் தோணி இனிப்பாகுது பாசம்.
என் அன்பு சகோதர சகோதரி, சோர்ந்து போகாதீங்க. இந்த நாளை ஆண்டவர் கிருபையா நம்மை நடத்துவார். ஏன் அவ்வளோ பதட்டம்? சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்கிறவர். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்கிறவர். ஆண்டவர் உங்களை தழும்புனா அவருடைய தழும்புனா அவருடைய குணமாக்குவார். நம்பிக்கையோடு காத்திருங்க. எதிர்பார்க்கின்ற நன்மைகளை ஆண்டவர் கொடுக்கின்ற தேவன். அவர் பரத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவார். பரத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். அந்த நம்பிக்கையோடு இருங்க. யாக்கோபு நிருபத்துல 1ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், நன்மையும் எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்தில் இருந்து உண்டாகி ஜோதியின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று எழுதுகிறார். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். பரத்திலிருந்து இரக்கத்தோடும் மனதுருக்கத்தோடும் உனக்கு உதவி செய்கிறார் ஆண்டவர். சோர்ந்து போகாத. அதுதான் என்று தியானிக்கும்படியாக இந்த வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். நீதிமொழி புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவருக்கு செய்யாமல் இராதே. நன்மை செய்வதற்கான படிப்பு, வேலை, வசதி இவைகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எங்களுக்கே பத்தல, எங்களுக்கே வருமானம் கையில் நிற்க மாட்டேன்னுது. பல நிலைகளில் இப்படி தான் யோசிச்சுக்கிறீங்க. நாங்கள் போய் எங்கே நன்மை செய்யறது? இப்படியே ஒருவரும் நினைக்கிறோம். அவங்க அவங்க தகுதிகளுக்கு ஏற்ப இருக்கிறதுல நாம கொடுக்க முன் வரணும். ஆண்டவர் அந்த மென்மையான குணத்தை நம் உள்ளத்துல வைத்திருக்கிறார். அவருடைய பிரதான கற்பனை, உன்னை போல் பிறனை நேசி, உன்னை போல் பிறனை நேசி, அன்பு செலுத்து. பெற்றோரை மறந்து எவ்வளவு நாள் ஆச்சு இல்ல? உன் உடன் பிறந்தவர்களை மறந்துட்டீங்க. குடும்ப உறவுகளை விட்டுட்டோம். குடும்ப உறவே விட்டுட்டோமே. சபை ஐக்கியத்தை எங்க, சபை உறவுகளை எங்க விட்டுட்டோம் பார்க்க போறோம்? நீங்க யாருன்னு கூட சபையில இப்போ தெரியாத போயிடுச்சு. அந்த அளவுக்கு நாம சபைக்கு வந்து ஆண்டவரை தொழுது கொள்வது, ஆலயத்துக்கு வந்து ஆண்டவரை தொழுது கொள்வது குறைந்துச்சு. ஏன்னா வேலை அதிகம், வேலை பலு அதிகம், குடும்ப பாரம், இப்படி சொல்லி நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரி, உன் பெற்றோர் உனக்காய் காத்திருக்கிறார்கள். என் மகள் என் பக்கமா திரும்ப மாட்டாளா, என் மகன் என்னை விசாரிக்க மாட்டானா என்று காத்திருக்கிறார்கள். உடைந்து போயிருக்கிறாங்க, சோர்ந்து போயிருக்கிறாங்க. இந்த வார்த்தையை நீ கேட்டுக்கொண்டு இந்த ஓலல் தானே. உங்க பெற்றோரை விசாரிக்க, பெற்றோர்களை எப்படி இருக்கீங்கன்னு கேட்க முன்வாங்க. பல வசதிகளை இப்ப ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். நீங்க எங்க இருந்தாலும் அங்கிருந்து அழைத்து பார்த்து பேச முடியும். எவ்வளவு வசதி ஆண்டவர் கொடுத்தோம், நாம் அலட்சியமா இருக்கணும். உன் அன்பு விலையேற பெற்றது. அந்த அன்பு ஒரு விஷயம் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுப்பார். சாப்பிட்டீங்களா, தூங்கி எழுந்தீங்களான்னு கேட்டுப்பார். விசாரிங்க. ஆண்டவர் அதற்காகத்தான் இந்த படிப்பு உங்களுக்கு கொடுத்தார், இந்த வேலையை கொடுத்திருக்கிறார், இந்த வசதியும் வருமானத்தையும் கொடுத்திருக்கிற ஆண்டவர் இந்த குடும்பத்தை வச்சிருக்கிறார் எதற்கு? உறவுகளை வைத்திருக்கிறார் எதற்கு?
பல நிலைகளில இப்படிதான் நன்மை செய்ய தெரிந்திருந்தும் பல நிலைகளில் நாம் ஒருவரை ஒரு பார்க்க முடியல, பேச முடியல, வருத்தங்கள் இருக்கதான் செய்கிறது. அதை தவிர்த்து உறவுகளுக்காக நாம முக்கியத்துவம் கொடுக்க ஆண்டவர் இன்று நம்மை அழைக்கிறார். எங்க வேலை செய்றீங்க, எவ்வளோ வருமானம், எவ்வளோ பேங்க்ல பேலன்ஸ் வச்சுன்னுக்கிறீங்க, எவ்வளோ சொத்து இருக்கிறது என்பது பெருசில்லை. உறவு எப்படி இருக்கிறார்கள், உறவினர்கள் எப்படி இருக்கிறார்கள், சொந்த பந்தம் எப்படி இருக்கிறது, இதை வைத்து இப்போது மக்கள் கனம் பண்ணுகிறார்கள். அந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். என் அன்பு சகோதரி சகோதரி, யாக்கோபு நிருபத்தில் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுது, நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமற் போனால் அது உனக்கு பாவமாயிருக்கும் என்று சொல்ற. நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் போனால் அது உனக்கு பாவமாயிருக்கும். யூத மக்கள் அழிக்க வேண்டும், அவர்கள் இனி வளரக்கூடாது. இப்படி பல நிலைகளில யோசித்து ஆமான் பிரதானி ஆகாஸ்வேர் ராஜாத்துல சொல்லி அவர்களை அழிப்பதற்கு, அவர்களை சிறுமைப்படுத்துவதற்கான சட்டங்கள் இயற்றி அதை நிறைவேற்றுவதற்கான ஆட்களை நியமித்து விட்டான். பதட்டமான ஒரு நிலைமை, ஆங்காங்கே பதட்டம், யூதர்கள் கொந்தளிக்கிறார்கள். யார் எங்களை காப்பாற்றுவார், இந்த நிலைமையிலிருந்து யார் நம்மை விடுவிப்பார் என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்ட யூதர்களுக்காக மொர்தெகாய் எஸ்தரை அழைப்பித்து சொல்லுகிறார். அரண்மனையில் இருக்க ராஜாத்தி சகல கனத்துக்கும் கௌரவத்துக்கும் உரியவளாகிய எஸ்தரை பார்த்து சொன்னார், யூதர்கள் அழிக்கப்பட வேண்டும். ஆமான் அப்படி ஒரு திட்டம் வகுத்து சட்டத்தை இயற்றியிருக்கிறான். ராஜாவிடத்தில் எப்படியாவது சொல்லி அதை தடுக்க வேண்டும், யூதர்களை காப்பாற்ற வேண்டும், ஆண்டவருடைய பிள்ளைகள் அழியக்கூடாது என்பது மொர்தெகாய் எஸ்தருக்கு சொல்லி அனுப்பினான்.
எப்படி செய்வது, இதை எப்படி இந்த காரியங்களை நிறைவேற்றுவது என்று தயங்கிக் கொண்டிருக்கிற போல மொர்தெகாய் அவளை எஸ்தருக்கு சொல்லி அனுப்பினார். இன்றைக்கு நீ செய்யணும். எத்தனை எதிர்ப்புகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், ஆபத்து வரலாம். எஸ்தர் ராஜா சொல்றாங்க, ராஜாவினுடைய அனுமதி இல்லாமல் அவரை பார்க்க முடியாது. அப்படி துணிந்து போயிட்டா உடனே அனுமதி கிடைக்கவில்லை என்றால் நம்மை கொன்று போடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது, யூதர்களுக்காக, யூத ஜனங்கள் மீட்பதற்காக உன்னை நீ அர்ப்பணிக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் இந்த பொறுப்பு கொடுத்திருக்கிறார், இந்த உயர்வை கொடுத்திருக்கிறார், இந்த வாழ்வை உனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அதை கட்டாயப்படுத்துகிறார். அந்த காரியங்களை குறித்து தெளிவுபடுத்துகிறார். எஸ்தரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல மொர்தெகாய் இப்படி சொல்கிறார், நீ இந்த காலத்தில் மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயம் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும், அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு இந்த ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். இந்த உயர்வு, இந்த பதவி, இந்த அதிகாரம், இந்த கௌரவம் யூதர்களை காப்பாற்றுவதற்காக உன்னை இந்த இடத்துல உன்னை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதை உணர்ந்து செயல்படு. என் அன்பு சகோதரி சகோதரியே, ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த படிப்பு, இந்த வேலை, இந்த வருமானம், இந்த வாழ்வு, இந்த அதிகாரம் நீ நன்மை செய்வதற்காக, நீ உதவி செய்வதற்காக, நீ அன்பு செலுத்துவதற்காக, ஏழை எளிய மக்கள் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற மக்கள், அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரங்களை ஏற்படுத்துவதற்காக, ஆத்தும ஆதாயம் செய்வதற்காக, ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதற்காக, சபைகளில் எழுப்புதலை கொண்டு வருவதற்காக, குடும்ப ஐக்கியத்தை, உறவுகளை கொண்டு வருவதற்காக ஆண்டவர் இந்த நாளில உன்னை வைத்திருக்கிறார். மறந்து போகாது. ஆண்டவருக்காக செயல்படார். அதைத்தான் உணர்ந்து சாலமோன் சொன்னார், நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கிறது என்று சொன்னார். பவுலடிகளார் கொரிந்து சபைக்கு ஒரு கடிதத்தை எழுதினார். அதுல மக்கதோனியா திருச்சபையை குறித்ததான ஒரு தெளிவு எழுதியிருக்கிறார். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்துல அழகா இதை பதிவு பண்றார். மக்கதோனியா திருச்சபையார் அவர்கள் வாழ்வில் பெரிதளவு சொல்ற அளவுக்கு படித்தவர்களோ, பிசினஸ் பண்ணுகிறவர்களோ, வசதி உடையவர்களோ அல்ல.
ஆனால் அனுதின கூலி, அனுதின காரியங்களை பார்த்து வழி ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற மக்கள், அவர்களை குறித்து தெளிவான ஒரு சாட்சியை பவுலடிகளார் எழுதுகிறாரு. இந்த மக்கெதோனியா திருச்சபையார் தேவ கிருபை பெற்றவர்கள். அந்த கிருபை அவர்களுக்குள்ளே இருக்கிறதை உணர்ந்து அறிந்துதான் இந்த வாழ்வு, இந்த மகிழ்ச்சி, இந்த ரட்சிப்பின் அனுபவம், இந்த உறவுகள், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற பலன், இதை பெற்றது எதற்காகனா அவங்க சொல்றாங்க, உதவி செய்வதற்காக. அவர்கள் எப்படி உதவி செய்தார்களா? அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தில் சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரம் உடையவர்களாய் இருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினால் மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதற்கு நான் சாட்சியாயிருக்கிறேன் என்று பவுலடிகளார் 2 கொரிந்தியர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை இதை பதிவு பண்றார். திராணிக்கு மிஞ்சியும் வசதி இருக்குதோ வசதி நன்மை செய்கிறவர்களாக அவர்கள் முன் வருகிறார்கள். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், செய்யுங்க. யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு செய்யறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் அதை அளந்து பார்க்கிறார். ஆண்டவர் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார். கண்கள் எவ்விடத்திலும் உலாவிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் பேசுகிற காரியம், செய்கிற காரியம், நடக்கிற காரியம், உங்களுடைய வாழ்வை ஆண்டவர் கணித்து அவர் தன்னுடைய நாளேட்டில் பதிவு பண்ணி கொண்டே இருக்கிறார். அதற்குரிய பலன் உண்டு. நீங்கள் செய்கிற காரியம் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறவர்கள். வேத வசனம் தெளிவா சொல்லுது, இந்த ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார், அதை அவர் திருப்பி தந்துடுவார். ஒரு நாளும் உங்களை குறை உள்ளவர்களாக வைக்க மாட்டார். நீங்க செய்ய ஆரம்பிங்க, செய்ய முன்வாங்க. இயேசு பிரசங்கம் பண்ணார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்துல தெளிவாக அவர் சொல்றாரு. 4ஆம் வசனம் சொல்லுகிறது, அன்றியும் நீ ஜெபம் நீ அந்தரங்கத்துல பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளிரங்கமாய் பலனளிப்பார். 3ஆம் வசனம் சொல்றது, நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவுது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளிரங்கமாய் பலனளிப்பார். நீ செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் உனக்கு சுகன் பலன் ஆரோக்கியத்தை வைப்பார். உன்னுடைய எதிர்பார்க்கிறதுக்கு மேலான காரியங்கள் நீ என்ன கூடாது ஆராயக்கூடாத அளவுக்கு உனக்கு நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். ஒரு நாள் ஆண்டவர் உன்னை வெட்கப்படுத்த மாட்டார்.
சோர்ந்து போகாதீங்க. நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யணும். செய்யத்தக்கவர்கள் உன் குடும்பத்தினர், உன் சபையினர், உன் சமூகத்தினர். யார் எங்களுக்கு உதவி செய்வார்? யார் எங்களுக்கு வழிகாட்டுவார்? யார் எங்களுக்கு ஆலோசனை தருவாங்க? காத்திருக்கிற மக்களை நீங்க அவங்களுக்கு உதவி செய்வதற்காக உங்களுடைய கையை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். உங்களுடைய வாயில் வருகிற வார்த்தைகளுக்காய் காத்திருக்கிறார்கள். உங்களுடைய பிரசன்னத்திற்காக வந்து போக மாட்டீங்களா? காத்திருக்கிறாங்க. ஒரு விசை ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான போல நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபையாய் இன்று நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைகள் எத்தனை ஆண்டவரே ஆச்சரியமாய் எங்களை முன்னிறுத்துகிறது. எங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிற மக்களை குறித்து அறிகிறோம். பல நிலையில் பாதிக்கப்பட்டுகிறவர்கள், வழிகாட்டுதல் இல்லாமல், ஆலோசனை இல்லாமல், உதவி அற்று ஆண்டவரே பல நிலையில பாதிக்கப்பட்ட மக்கள் எங்கள் வீட்டிலேயே இருக்கிறாங்க, எங்கள் சபையில இருக்கிறாங்க, எங்கள் சமூகத்தில் இருக்கிறாங்க. நாங்கள் இருக்கிற இடத்துல அதை குறித்ததான பாரம் உடையவர்களாய் மாற இன்று எங்களோடு நீர் பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். விசுவாசத்தில் வளரணும், நம்பிக்கையில் நிலைத்திருக்க உதவி செய்யுங்க. தொடர்ந்து உண்மையில் நிலைத்திருக்கிற அனுபவங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே எங்களுக்கு உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் உங்களுடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அவருடைய எதிர்பார்ப்புகள் வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றுங்க. அந்த உடைந்த உள்ளங்களை தேற்றுங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைங்க சுவாமி. நீங்க கூட இருக்கிறன்ற நம்பிக்கை வரட்டும். விட்டு போன உறவுகள் மறுபடியும் புதுப்பிக்கப்படும் என்ற ஆண்டவரே நம்பிக்கை வரட்டும். என் கணவர் வருவார், என் மனைவி வருவாங்க, என் பிள்ளைகள் வருவார்கள், என் பெற்றோர் என்னை நேசிப்பார்கள், என் உடன்பிறந்தவர்கள் என்னை நேசிப்பார்கள், எங்கள் குடும்ப ஐக்கியம் மறுபடியும் உயிர்ப்பிக்கப்படும், சபையில் ஒரு எழுப்புதல் வரும், இந்த சமூகத்தில் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களுக்கு வாழ்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இப்பொழுது வரும்படி ஆட்சேபிக்கிறோம். இந்த நம்பிக்கையுடையவர்களாக மாறட்டும். பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளோடு சேர்ந்து செபிக்கிறேன். இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த புதிய ஆண்டை துவங்குற நம்முடைய பிள்ளைகளுக்கு படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களை மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் வையுங்க. இதனால் ஆசீர்வாதத்தினாலா மாற்றுங்க, மன மகிழ்ச்சியினாலா மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சொல்லி நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென். ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookகில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.